ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இது பார்த்திங்கன்னா சண்டே எடுத்தது. சத்தியமங்கலம் அப்பாவோட ஊரில் சித்தப்பா வீட்டிலேருந்து எடுத்தது. டேவே பார்த்திங்கன்னா அன்றைக்கி ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு.
இப்போ ரெண்டு பேர்த்திட்டு இருக்க லாலிபப் பிடுங்க போகுது.
புடுங்க போதுல.
ரெண்டு பேர்த்துக்கிட்ட லாலிபப் பிடுங்க போகுது.
ஏ அவன் மேல பாத்துட்டு இருக்க, மேல இல்லடா கீழடா, மரத்துல பாக்காதீங்க, கீழே வருது பாரு. டேய் எங்க எடுங்க, அங்க பாரு, இத புடுங்க வருது.
லாலிபப் பிடுங்க போகுது. ஜஸ்டின் வேற கவராக வச்சிருக்கான்.
அது அது இங்கே வருது.
கூப்பிட்டு கொடுக்க போறியா ஜஸ்டின் லாலிபப்பை?
இங்கே வந்தாலே போதுங்க, பசங்க ரொம்ப ஆட்டம் ஜாஸ்தியாகிருதும். அதே மாதிரி நம்ம என்னெல்லாம் சாப்பிட வேணாம்னு நினச்சி கொடுக்காம இருப்போம், அதெல்லாம் இங்கே கேட்டு வாங்கி சாப்பிட்ருவாங்க. அவங்களும் ஆசையாக வாங்கி கொடுப்பாங்க. நம்ம ஏன் அதை வேண்டாம்னு சொல்லணும் அப்படின்ட்டு சரி ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லி நாங்களும் விட்டுருவோம். இந்த மங்கி பார்த்திங்கன்னா எங்கேருந்து வந்ததுன்னே தெரியல. அதை பார்த்துட்டு பூனையெல்லாம் போய் ஒளிஞ்சிக்கிச்சு. எங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லா ஜாலியாக இருந்தது. பசங்களும் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க. ஸோ அவங்களும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சடனாக இங்கே வந்ததுக்கு காரணம் பார்த்திங்கன்னா கெடா வெட்டுக்கு சித்தப்பா வரல. அந்த டைம் அவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. அப்பாவோட வேலை தான் இவரும் பார்த்துட்ருக்காரு. அப்பாவோட கேரக்டர்லாம் சிலதெல்லாம் இவருக்குள்ளே இருக்கும். ஸோ ரொம்பவுமே எங்களுக்கு பிடிக்கும். எங்களையும் பார்த்திங்கன்னா அப்பா மாதிரியே எங்களை பார்த்துக்குவாரு. எனக்கும் பார்த்திங்கன்னா இதுதான் அப்பா வீடு மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா அம்மா பக்கத்துலேயே இருக்கிறனால நினச்ச நேரத்துக்கு அம்மா வீட்டுக்கு போவோம், சாப்பிடுவோம். பசங்க அங்கேயே கூட தூங்குவாங்க. அம்மாவும் இங்கே வந்து சமைப்பாங்க. அதனால் பசங்களுக்கு தாத்தா பாட்டி ஊருக்கு போகணும் அப்படின்னா மோஸ்ட்டாக எங்களுக்கு இங்கே தான் தோணும். சித்தி சித்தப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான். நாங்கள் இங்கே வந்துட்டு போனாலே போதும், அவங்களும் ரொம்ப ஃபீல் ஆயிடுவாங்க. சித்தப்பாலாம் குழந்த மாதிரி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலே இங்கே வர மாதிரி இருந்தால் ஒரு 10 நாள் இங்கே இருக்கிற மாதிரி தான் வரவே சொல்லுவார். இந்த டைம் ஒரு நாள் தான் இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா அன்றைக்கே பார்த்தீங்கன்னா லீவ் போட்டு தான் கூட்டிகிட்டு வந்திருந்தேன். ஒரு நாள் லீவ் போட்டாலே ஹோம்ஒர்க் நிறையா வந்துடுது பசங்களுக்கு. ஓகேங்க, இனி அடுத்து இங்கே என்ன நடந்தது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அன்னைக்கு நாங்கள் மட்டும் இல்லைங்க, இனி ஒரு சித்தி, தம்பி, அதுக்கப்புறம் அத்தை, அப்புறம் அங்கேயே பெரியப்பா ஒருத்தவங்க இருக்காங்க.
கருத்து. ம், சரி சரி. ம்
அவங்க இல்லை, அண்ணா இருக்காங்க. அண்ணா, அண்ணா ஒய்ஃபு, அதுக்கப்புறம் பெரியம்மா எல்லாமே தான் வந்திருந்தாங்க. ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி தாங்க இருந்தது. என்னென்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி நைட்டே எல்லாம் பேசி வச்சுட்டோம்.
ம் இன்னைக்கான இது.
நாட்டுக்கோழி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் தம்பிங்கெல்லாம் வந்து பிரியாணி வேணும்னு சொல்லி கேட்டாங்க. சரி பிரியாணியே ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு.
இதெல்லாம் என்னங்க விலை?
அதனால் அத்தை, அம்மாங்க, சித்திங்கெல்லாம் மார்னிங்கே பரபரப்பாயிட்டாங்க.
ம்
கறிக்கோழி பண்ணைக்கோழி 85 ரூபா.
85?
ம்.
ஆனால் இதெல்லாம் நம்ம 200 ரூபாய்க்கு.
முட்டை முட்டை விலை பாரு, ஷாக்.
சென்னையில் 5 ரூபா தான் முட்டை.
இவர் ஒரு பக்கம் பேப்பரில் பாரு கறி விலை எவ்வளோ போட்டிருக்கு, நம்ம எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கோம், முட்டை விலை எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். எனக்கு அது ஷாக்காக தான் இருந்தது. பசங்களும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஜெயிலிருந்து விடுதலை ஆனால் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி தான் அன்றைக்கி அங்கே இருந்தாங்க. என்னென்ன தோணுதோ எல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. அவங்களும் ஆசையாக சரி பசங்க குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் அவங்க போக்குலேயே போயிட்டு இருந்தாங்க.
ஆமாப்பா, நாட்டுக்கோழி வாட்டியாச்சு. நாம என்ன போறோம், மஞ்சள் போட்டு கிளம்ப போறோம்.
இங்கே ஒரு பெரியப்பா இருக்காங்கன்னு சொன்னேன்லங்க, அவங்க பையன்தான் அண்ணா ஆகிறாங்க எனக்கு. யூடியூப்பில் எப்படி பேசுவாங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெட் கலர் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா தம்பி, திருப்பூரில் இருக்கிற சித்தப்பாவோட பையன். ப்ளூ கலர் செக்டு ஷர்ட் பார்த்தீங்கன்னா சித்தப்பா, சித்தப்பான்னு சொல்ல முடியாது, அப்பான்னு தான் நான் சொல்ல முடியும். நாட்டுக்கோழி பிடிச்சிட்டு வந்துட்டு அவங்களே எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அண்ணா பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டார், எல்லாமே இழுத்து போட்டு செய்வார்.
ஒரிஜினல் நாட்டுக்கோழிக்கு அது கரெக்டாக வாட்டிட்டு இருக்கோம். அடுத்து வெட்ட போறோம்.
அவங்க அந்த வேலை பார்க்குறக்குள்ளே இங்கே அம்மா சித்தி எல்லாம் சேர்ந்து எல்லாத்துக்கும் வேணுங்கிறதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழி குழம்பு வச்சு விட்டுடலாம் அப்படின்னு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பசங்களுக்கு பசிச்சிருச்சு. சரி சாம்பார் இருந்ததுன்னு சொல்லிட்டு இட்லிக்கு சாம்பார் தொட்டு எல்லாத்துக்குமே ஊட்டி விட்டுட்டு இருந்தேன்.
நம்ம வீட்ல எல்லாம் மண்ணே இருக்காது, இங்க மண்ணு வெட்டி கொண்டு போய் அந்த வீடுல பாக்குற மாதிரி.
அவன் பாரு.
சமீட்சாவா நீயும்?
கூட விளையாடிட்டு இருக்க பாப்பா பார்த்தீங்கன்னா அண்ணாவோட பாப்பா தான். கவிஷிட ஒரு வருஷம் பெரியவ. இன்னொரு பையன் இருக்கான், அவன் வந்து 5th படிக்கிறான். நாங்களாம் பசிக்குது அப்படின்னு சாம்பாரோட சாப்பிட்டோம். பட் இவங்க பசிச்சாலும் நாங்கள் வந்து நாட்டுக்கோழி குழம்போட தான் சாப்பிடுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
யூடியூப்ல வேணா போட்டுரு, மாப்பிள்ளைகளுக்கு பொண்ணு.
மாப்பிள்ளை ரெண்டு மாப்பிள்ளைக்கு பொண்ணு வேணும்ண்ணா.
90s கிட்ஸாக இருந்தாலே சீக்கிரமாக பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. அதனால் அவர் சும்மா கலாய்ச்சிட்டு இருந்தார்.
இங்கேருந்து உங்க அக்கா போறதுக்குள்ள மாட்டி விட்டுட்டு தான் போவோம்.
தெரியும், அதெல்லாம் சொல்லவே வேண்டாம். ஆனந்து.
ம்.
சாம்பாரோட இட்லி, அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி சோப்பு, நாட்டுக்கோழி குழம்போட இட்லி சாப்பிட்டு அடுத்து பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. சித்தப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் பார்த்தீங்கன்னா தம்பி தான் எனக்கு அவன். அவனும் ஃபஸ்ட்டு டிகிரி முடிச்சிட்டான். பொண்ணு பார்த்தீங்கன்னா 12th முடிச்சு கவுன்சிலிங் போட்டிருக்கா. இனிதான் காலேஜ் சேரணும்.
ஒளிஞ்சுக்கோங்க.
அண்ணா பையன் ரொம்ப நேரமாக செட் இல்லாமல் விளையாடாமல் டிவி பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சரி எல்லாம் ஒளிஞ்சு விளையாடலாம்னு சொல்ல ஆரம்பித்தோடனே எல்லாம் ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே காமெடியாக போச்சு. ஜஸ்வினை தான் தேடிட்டு இருக்கான் அவன். எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டா. ஜஸ்வின் பாருங்க எதுக்கட்டா போய் உட்காந்துட்டு இருக்கான்னு. ரொம்ப நேரமாக அவனை கண்டுபிடிக்கவே முடியல எங்கே இருக்கா அப்படின்ட்டு.
நினைக்கிறேன்.
இரு, இன்னும் அவனுக்கு ஜஸ்வினை கண்டுபிடிக்கல.
இது பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண வந்தால் எப்படி லாக் போட்டு நம்ம தப்பிக்கிறது அப்படிங்கிறக்கான ட்ரைனிங் தான். பிரியாணி ரெடி பண்ணிவிட்டு அடுத்து ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருந்தாங்க. அது நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா
காலு தலை தோல் நல்லா இருக்கும். சாப்பிட்டா நல்லா இருக்கும் தோல். தனியாக.
உரிச்ச கோழியோட தோல், கால், தலை அது வந்து கரம் மசாலா இதெல்லாம் போட்டு ஏதோ ஃப்ரை மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து பாய்ஸ் மட்டும் எல்லாம் ஒரு இடத்துக்கு கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பிட்டு இருந்தாங்க. சண்டேங்கிறனால லேடிஸ் எல்லாம் இல்லை அப்படின்ட்டு அவங்க மட்டும் போயிருந்தாங்க. பவானி சாகர் டேம் இருக்குல்லங்க, அதுக்கு பேக் சைடாக என்னன்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் டைம் போகையில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது.
பொள்ளாச்சி ஆழியாரோட பெருசு இல்லது. ஆழியாரெல்லாம் சின்னது. இங்க பாரு, டேம் எவ்வளோ தூரம் தெரியுது.
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எதுக்கு போயிருக்காங்க அப்படின்னு. மீன் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி போயிருந்தாங்க.
கெடல மீன், மீன் கெடல.
ம்.
ஈரல் கூட கெடல, இன்னும் உள்ள இருக்க ஈரல் கூட கெடல.
ம்.
அடிக்கிற வெயிலுக்கு நாங்கள் போயிருந்தாலும் கஷ்டம்தான். மார்னிங் சீக்கிரமாக போயிட்டு அங்கேயே குளித்து சமைச்சு சாப்பிட்டுட்டு வர மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன ஒரு கொடுமைனா சாப்பிட்டதே இன்னும் ஜீரணமாகலை, அதுக்குள்ளே அடுத்ததா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. வந்ததுமே மீன் பொரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு போதுண்டா சாமி விட்டுருங்க அப்படின்னு கொஞ்சம் அவங்க வர்றதுக்குள்ளேயே நான் பிரியாணி சாப்பிட்டுட்டேன்.
கடைசியில
சித்தி மீனோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு மீன் ரசம் ரைஸோட முடிச்சிட்டேன். அடுத்த நேரம் ஆக ஆக இனி எல்லாம் நம்ம வீட்டுக்கு கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் ஆயிடுச்சு. பசங்களுக்கு லீவாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு 2 நாள் அங்கே இருந்துட்டு தான் வந்திருப்பேன். பட் ஸ்கூல் அப்படிங்கிறனால கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன்.
காப்பிரைட் இஷ்யூ வந்து போகுது.
உங்களுக்கு யார் வீட்டுக்கு போனால் திரும்பி வர்றதுக்கு மனசே இருக்காது அப்படின்னு கூட கமெண்ட் பண்ணுங்கள். கிளம்பும்போது மழை வெயில் எல்லாம் ஒன்றா வந்து ரெயின்போவெல்லாம் சூப்பராக தெரிஞ்சுது. இங்கே வந்ததுலேருந்து ஃபோட்டோ செல்ஃபி எதுவுமே எடுக்கல, வீடியோ மட்டும்தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் சரி எல்லோரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஃபேமிலி வீடியோவாக எடுத்துகிட்டு இருந்தோம். அடுத்து எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 8:15க்குள்ளே நாங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா உக்கடம் பிரிட்ஜு. இப்போ தான் ரீசெண்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி எப்படி இருக்குன்னு பார்க்கறக்கு வேண்டிய பிரிட்ஜில் வந்தோம். அங்கங்கே ஸ்பீட் பிரேக்கரு, அதுக்கப்புறம் உக்கடம் பஸ் ஸ்டாண்டையே சுற்றி தான் நாங்கள் வந்து கீழே இறங்குற மாதிரி இருந்தது. அவ்வளோதாங்க, நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நம்மளை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இனி ஒரு நாள் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் மீட் பண்ணுறேன். Thank you.